வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். வன்னியர் சமூக மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஆவலுடனான ஒரு எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு எப்ப நடக்கும்? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநாடு என்பது ஏறத்தாழ 7 ஆண்டுகளுக்கு பின்பாக தற்போது நடந்தது. வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு என்பது ஏறத்தாழ 2013க்கு அப்புறம் நடக்கவே இல்லை. இந்த மாநாடு நிச்சயம் நடந்து தீர வேண்டும் என்று எல்லார் மத்தியிலுமே ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. அப்படியான மாநாட்டினை கடந்த 2-3 வருடங்களுக்கு முன்பாக நடத்துவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் திட்டமிட்டு நடத்த முனைந்த போது பல்வேறு இடையூறுகள், காவல்துறை தரப்புல பிரச்சனை, அரசாங்கம் வந்து அனுமதி கொடுக்கல, இடம் பிரச்சனைன்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள் இருந்தது. எல்லாருமே வந்து 2-3 வருடத்துக்கு முன்பாக மாநாடு நடக்கும் நடக்கும்னு எதிர்பார்த்தாங்க. காலச்சூழல் நமக்கு அந்த தருணத்தை கொடுக்கல. ஆனா தற்போது வன்னியர் சங்கம் மாநாட்டினை நடத்துவதற்கான முழு மூச்சில களமிறங்கி இருக்கிறாங்களாம். அதை சார்ந்துதான் ஒரு மிக முக்கியமான தகவல் என்பது நமக்கு கிடைத்திருக்கின்றது. வருகின்ற மே மாதம் 2025 வருகின்ற மே மாதம் வன்னியர் சங்க மாநாடு, சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு என்பது நடக்கவிருக்கிறதா. அதற்கான இடம் மட்டும் தற்போது பெரும் பிரச்சனையா இருக்குது. ஏன்னா மாமல்லபுரத்துல நடக்குமான்ற ஒரு பெரும் கேள்வி எழுகின்றது. மாமல்லபுரத்துல வந்து நடத்துவதற்கான முயற்சிகளை முன்னெடுத்த போது காவல்துறை என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா, காவல்துறையும் சுற்றுலாத்துறையும் இல்ல, இங்க வந்து மாநாடு எந்த கட்சிக்குமே நடத்துவதற்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்மளுடைய மாநாடு நடத்துவதற்கு போய் கேட்டதுக்கும் அதான் தகவல் சொல்லியிருக்கிறாங்க. நீதிமன்றம் மூலியமாக அணுகி அந்த இடத்தில் நடத்துவதற்கான ஆணையை பெறுவதற்கான அத்துணை முயற்சிகளுமே பாமகவினுடைய சமூக நீதி பேரவை முனைந்திருக்கிறது. இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னா, இப்ப அந்த மாநாடு பல ஆண்டுகள் 2013க்கு அப்புறம் இப்பதான் வன்னியர் சங்கத்தினுடைய இளைஞர் பெருவிழா மாநாடு நடக்கவிருக்கிறது. அதற்காக நான் முன்னோட்டமாக ஒவ்வொரு பகுதியிலுமே மண்டல மாநாடு, வன்னியர் சங்கத்தினுடைய மண்டல மாநாடு என்கிற மாநாட்டினை நடத்துவதற்கு திட்டமிட்டு அதற்கான முதல் கட்டமாக கும்பகோணம் பகுதியில கும்பகோணத்தின் வன்னியர் மாநில மாநாடு மண்டல மாநாடு என்பது நடைபெற இருக்கிறது. அதற்கான இடம் தேர்வு செஞ்சாச்சு, பணிகள் தேர்வு செஞ்சாச்சு, எப்போது என்கிற தேதியுமே உத்தேசமா குறிக்கப்பட்டிருக்கின்றது. அதை அதிகாரப்பூர்வமாக பாமகவினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் விரைவில் வெளியிட இருக்கிறாங்க. அதுக்கு என்னென்ன மாதிரியான பணிகள் செய்யணும், என்னென்ன விடயங்கள் குறித்து விவாதிக்கணும், பேசணும்னு சொல்லிட்டு எல்லா விஷயமுமே எல்லா செயலுமே கும்பகோணம் பகுதியில தொடங்கிடுச்சு. விரைவில் அந்த மாநில மண்டல மாநாடு நடக்கவிருக்கிறது. இதே போல குறிப்பிட்ட பகுதிகளில் இந்த மண்டல மாநாடு என்பது நடக்கவிருக்கிறது. மண்டல மாநாட்டின் வாயிலாக மிக பெரியதொரு எழுச்சியை உருவாக்கி வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு நடத்துவதற்கு ஒரு அடித்தளமாக இந்த மண்டல மாநாடு அமையவிருக்குதுன்னு சொல்றாங்க வன்னியர் சங்கத்தினுடைய வட்டார முக்கியவர்கள். அதன் அடிப்படையில கும்பகோணம், கடலூரா இருக்கலாம், மயிலாடுதுறையா இருக்கலாம், காடுவெட்டியா இருக்கலாம், அடுத்தது அரியலூரா இருக்கலாம், திருச்சியா இருக்கலாம், எங்க வேணாலும் இருக்கலாம். இந்த மண்டல மாநாடுகள் பல்வேறு பகுதிகளில் நடக்கவிருக்கிறது. இது ஒரு பிள்ளையார் சுழி போல ஒரு முதல் கட்டமாக இந்த மாநாடு நடத்த ஒரு பெரிய அளவுல திட்டமிட்டு நடத்துவதற்கான முயற்சி மேற்கொண்டிருக்கிறாங்க. விரைவில் விரைவில் அதிகபட்சம் அடுத்த வருஷம் மே மாசத்துல வன்னியர் சங்கத்துக்கான மாநாடு நடக்க போகுது. இவ்விவசாயிகளுக்காக நடத்தப்பட்ட மாநாடே பலராலும் பெரிய அளவுல நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு அது வந்து மிகைப்படுத்தி பேசப்பட்டது. அத்தகைய மாநாடை விட பன்மடங்கு பெரிதினும் பெரிதாய் பேசக்கூடிய மாநாடாக வன்னியர் சங்க மாநாடு இந்த மண்ணிலே, நாம் ஆண்ட மண்ணிலே நடைபெற இருக்குது. நாம் நிச்சயம் நம்முடைய அந்த அணிதிரளோடு அந்த மாநாட்டை வெற்றியடைய செய்வோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.